முன்னூற்று அறுபது.
நானூற்று நாற்பத்தி ஒன்று.
முன்னூற்று அறுபது.
இரு இரு தருவாங்க. ரித்திகா முடிச்சிட்டியா? ஆ சொல்லு பார்க்கலாம்.
நானூற்று நாற்பத்தி ஒன்று.
ம் ஆ ஓகே.
நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு.
ஆ ஓகே.
பத்து, இருபது, முப்பது, நாற்பது.
ம்
ஒன்று. நானூற்றி நாற்பத்தி ஒன்று.
வெரி குட். அவன்கிட்ட கொடுத்துரு. ஆ இங்கே எடுத்து வச்சிரு, அவனுக்கு தேவையான எடுத்துக்குவான். ம் நீ முடிச்சிட்டியா? சொல்லு பார்க்கலாம்.
முன்னூற்று அறுபது.
ம்
நூறு, இருநூறு, முந்நூறு.
ம்
பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது.
ஓகே. அப்போ சேர்த்துப்படி.
முன்னூற்று அறுபது.
ஆ எடுத்து அங்கே வச்சிருமா. Very good. ம் யாருக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க. நீ முடிச்சிட்டியா?
Yes miss.
உனக்கும் முந்நூற்றி அறுபதா?
Yes miss.
Okay, இப்போ சொல்லு பார்க்கலாம்.
நூறு, இருநூறு, முந்நூறு.
ம்
பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது.
ம் ஓகே.
முன்னூற்றி அறுபது.
நீ?
இருநூற்றி இருபத்தி இரண்டு.
ஓகே.
நூறு, இரு இருநூறு.
ஓகே.
இருநூற்றி இருநூற்றி பத்து, இருநூற்றி இருபது.
ஆ
ஒன்று இரண்டு.
சேர்த்துப்படி.
இருநூற்றி இருபத் இருபத்தி இரண்டு.
ஓகே. பிரணீதா?
நூறு, இருநூறு, இருநூறு,
ம் இருநூறா? எத்தனை பத்துக்கள்?
நூறு,
பத்துக்கள் எத்தனை?
ஜீரோ.
ஜீரோ பத்துக்கள். ஜீரோனா?
ஒண்ணுமே இல்லை.
ஆ ஓகே. அப்போ இரநூறு. ஒன்றுகள் எத்தனை?
ஜீரோ.
ஒன்றுமே இல்லை. ஓகே. ம் சொல்லு.
நூறு,
ம்
ஒன்று, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது.
ம் ஓகே.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு.
ஏழு, எட்டு, ஒன்பது.
ம், சேர்த்து படி பார்க்கலாம்.
நூற்று எண்பத்தி ஒன்பது.
நூற்று எண்பத்து
எண்பத்து ஒன்பது.
ஒன்பது. Very good, thank you.
Welcome.